உங்கள் வார்த்தைகளுக்கு உங்கள் விதியை மாற்றும் சக்தி இருக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும், உங்கள் மனதில் எழும் ஒவ்வொரு எண்ணத்தையும் இந்த பிரபஞ்சம் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்வார்கள். இது ஏதோ மாயாஜாலம் பற்றிய பேச்சல்ல. மாறாக இது நம் மனதின் சக்திக்கும் நம்மை சுற்றியுள்ள உலகிற்கும் உள்ள ஒரு ஆழமான தொடர்பு. ஆனால் உங்கள் ஆசைகள் ஏன் இன்னும் நிறைவேறவில்லை? உங்கள் குரல் ஏன் கேட்கப்படாமல் போகிறது? வாருங்கள், அதற்கான காரணங்களை ஆராய்வோம். நண்பர்களே, வணக்கம். நம்மில் பலரும் நான் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் என் ஆசைகள் ஏன் நிறைவேறுவதில்லை என்று யோசித்திருப்போம். இங்கு பிரபஞ்சம் என்று நான் குறிப்பிடுவது வானத்தில் இருக்கும் ஏதோ ஒரு சக்தியை அல்ல. அது நமக்குள்ளேயே இருக்கும் மாபெரும் ஆற்றல். நம்முடைய ஆழ்மனம் மற்றும் நம்முடைய எண்ணங்கள் வெளி உலகத்துடன் தொடர்பு கொள்ளும் விதம்தான். உண்மையில் இந்த ஆற்றல் யாரிடமும் பாரபட்சம் பார்ப்பதில்லை. ஆனால் அது வெறும் வார்த்தைகளை புரிந்து கொள்வதில்லை. அது தெளிவான எண்ணங்கள், ஆழமான உணர்வுகள் மற்றும் உறுதியான நம்பிக்கையின் மொழியை மட்டுமே பேசுகிறது. இன்றைய பதிவில் உங்கள் எண்ணங்களின் ஆற்றலை அதிகரித்து உங்கள் ஆசைகளை கொண்டு வர உதவும் மூன்று எளிய ஆனால் மிக சக்தி வாய்ந்த வழிகளை பற்றி பார்க்கப் போகிறோம். இது ஏதோ அமானுஷ்யம் பற்றியது அல்ல. இது முழுக்க முழுக்க உளவியல் சார்ந்தது. உங்கள் எண்ணங்களை, கவனத்தை மற்றும் ஆற்றலை ஒரே நேர்கோட்டில் கொண்டு வந்து உங்கள் வாழ்க்கையை நீங்களே வடிவமைப்பதற்கான வழிகள் இவை. இந்த முறைகள் உங்கள் மனப்பான்மை, கவனம் மற்றும் உந்துதலை மேம்படுத்துவதன் மூலம் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்குகின்றன என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. எனவே இந்த மூன்று வழிகளை பற்றி ஆழமாக தெரிந்து கொள்ள தயாராகுங்கள். நாம் செய்யும் முதல் மற்றும் மிகப்பெரிய தவறு நமக்கு என்ன வேண்டும் என்பதிலேயே ஒரு தெளிவு இல்லாமல் இருப்பதுதான். எனக்கு மகிழ்ச்சி வேண்டும், எனக்கு நிறைய பணம் வேண்டும், நான் நிம்மதியாக இருக்க வேண்டும். இதெல்லாம் மிகவும் பொதுவான மழுப்பலான கோரிக்கைகள். யோசிச்சு பாருங்கள், ஒரு ஹோட்டலுக்கு போய் எனக்கு உணவு வேண்டும் என்று மட்டும் சொன்னால் சர்வர் என்ன செய்வார்? குழம்பி போவார் இல்லையா? உங்களுக்கு தோசை வேண்டுமா, பிரியாணி வேண்டுமா என்று தெளிவாக சொன்னால் தானே அது உங்கள் மேசைக்கு வரும். நம் ஆழ்மனமும் அப்படித்தான். நீங்களோ என்ன கேட்கிறீர்கள் என்பதில் எவ்வளவு தெளிவாக இருக்கிறீர்களோ அவ்வளவு வேகமாக அதை அடைவதற்கான வழிகளை அது உங்களுக்கு காட்டும். உதாரணமாக, எனக்கு மகிழ்ச்சி வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக இப்படி கேளுங்கள்: நான் தினமும் காலையில் புத்துணர்ச்சியுடனும் ஆரோக்கியத்துடனும் எழுந்திருக்க வேண்டும். என் வேலையில் முழு திறமையுடன் செயல்பட்டு அதற்கான அங்கீகாரத்தை பெற வேண்டும். என் குடும்பத்துடன் அன்பாக நேரத்தை செலவிட வேண்டும். இதுதான் தெளிவு. இதன் பின்னால் இருக்கும் உளவியல் ஆச்சரியமானது. நீங்கள் ஒரு இலக்கை மிக தெளிவாக வரையறுக்கும் போது உங்கள் மூளையில் உள்ள ரெடிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் என்ற பகுதி தூண்டப்படுகிறது. இது ஒரு கூகுள் தேடல் பொறி போல செயல்படுகிறது. நீங்கள் எதில் கவனம் செலுத்துகிறீர்களோ அது தொடர்பான வாய்ப்புகளையும் மனிதர்களையும் தகவல்களையும் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மாடல் காரை வாங்க முடிவு செய்தவுடன் தெருவில் அதே மாடல் கார்கள் அதிகமாக தென்படுவது போல தோன்றுவது இதனால்தான். அந்த கார்கள் முன்பும் அங்கேதான் இருந்தன. ஆனால் உங்கள் கவனம் இல்லாததால் உங்கள் மூளை அதை உங்களுக்கு காட்டவில்லை. எனவே இன்றே ஒரு பேப்பரை எடுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை மிக தெளிவாக விரிவாக எழுதுங்கள். உங்கள் கனவு வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? உங்கள் வங்கி கணக்கில் எவ்வளவு தொகை இருக்க வேண்டும்? உங்கள் உடல் நலம் எப்படி இருக்க வேண்டும்? இந்த தெளிவுதான் உங்கள் மூளைக்கு நீங்கள் கொடுக்கும் முதல் மற்றும் மிக சக்தி வாய்ந்த கட்டளை. உங்கள் ஆசைகளை தெளிவாக எழுதிய பிறகு அடுத்த சக்தி வாய்ந்தபடி அதை உங்கள் ஆழ்மனதில் ஆழமாக பதிய வைப்பது. இதற்கு இரண்டு அருமையான கருவிகள் இருக்கின்றன. உணர்வு பூர்வமான எழுத்து மற்றும் உறுதிமொழிகள், அஃபர்மேஷன்ஸ். நீங்கள் எழுதிய அந்த தெளிவான இலக்குகளை தினமும் ஒரு முறை, குறிப்பாக காலை எழுந்தவுடனும் இரவு தூங்குவதற்கு முன்பும் ஒரு நோட்டில் எழுதுங்கள். எழுதும்போது அது ஏற்கனவே நடந்துவிட்டது போன்ற உணர்வுடன் எழுதுவது மிக முக்கியம். உதாரணமாக, நான் ஒரு புதிய வீடு வாங்குவேன் என்று எதிர்காலத்தில் எழுதுவதற்கு பதிலாக, நான் என்னுடைய அழகான விசாலமான புதிய வீட்டில் என் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நன்றி என்று நிகழ்காலத்தில் நன்றியுணர்வுடன் எழுதுங்கள். ஏன் இப்படி எழுத வேண்டும் என்றால், நம் மூளை நிகழ்கால உணர்வுகளுக்குத்தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். நீங்க ஒன்றை அடைந்து விட்டால் எப்படி உணர்வீர்களோ அந்த மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் இப்போதே உணரும்போது உங்கள் மூளையில் புதிய நரம்பியல் பாதைகளை, நியூரல் பாத்வேஸ் உருவாக்குகிறீர்கள். இது உங்களை அந்த புதிய யதார்த்தத்திற்கு தயார்படுத்தும் ஒரு மனப்பயிற்சி. அடுத்ததாக உறுதிமொழிகள். உங்கள் இலக்குகளை சக்தி வாய்ந்த நேர்மறை வாக்கியங்களாக மாற்றி அதை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். கண்ணாடியின் முன் நின்று உங்கள் கண்களை பார்த்து சொல்வது இன்னும் பன்மடங்கு சக்தி வாய்ந்தது. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தம். நான் ஆரோக்கியமாகவும் ஆற்றலுடனும் இருக்கிறேன். அன்பும் மகிழ்ச்சியும் என்னை சூழ்ந்துள்ளன போன்ற வாக்கியங்களை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லும்போது உங்களுக்குள் இருக்கும் சுய சந்தேக எண்ணங்கள் மெதுவாக வலுவிழந்து போகும். இந்த நேர்மறையான எண்ணங்களும் நம்பிக்கையும் உங்களை அறியாமலேயே உங்கள் இலக்குகளை நோக்கிய செயல்களில் உங்களை ஈடுபட வைக்கும். இந்த நம்பிக்கை தான் உங்களை உயர் அதிர்வுக்கு கொண்டு செல்லும். நீங்கள் நம்பிக்கையுடனும் நேர்மறையாகவும் உணரும் போது நல்ல விஷயங்களை உங்கள் வாழ்வில் ஈர்க்கத் தொடங்குவீர்கள். உங்கள் இலக்கை தெளிவாக நிர்ணயித்து விட்டீர்கள். அதை நம்பிக்கையுடன் உறுதி செய்து விட்டீர்கள். இப்போது மூன்றாவது மற்றும் எல்லாவற்றையும் விட மிக முக்கியமானபடி, உங்கள் கவனம் உங்களுக்கு காட்டும் வாய்ப்புகளை கவனிப்பது, கிடைத்தவற்றுக்கு நன்றி சொல்வது மற்றும் சரியான நேரத்தில் சரியான நடவடிக்கை எடுப்பது. அவ்வாய்ப்புகள் நேரடியாக கதவை தட்டாது. அது ஒரு புதிய யோசனையாக, ஒரு நண்பரின் ஆலோசனையாக, நீங்க பார்க்கும் ஒரு விளம்பரமாக அல்லது உங்கள் உள்ளுணர்வின் தூண்டுதலாக வரலாம். இவைதான் உங்கள் இலக்கை நோக்கிய அறிகுறிகள். ஆனால் பலரும் செய்யும் தவறு இந்த அறிகுறிகளை கண்டும் காணாமல் விடுவது அல்லது பயத்தின் காரணமாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது. என்யோ வெறும் எண்ணங்கள் மட்டும் போதாது.
ஈர்ப்பு விதி என்பது வெறும் எண்ணங்களின் விதி அல்ல, அது செயலின் விதி. வாய்ப்புகள் உங்கள் கவனத்திற்கு வரும்போது அதை நோக்கி முதல் அடியை எடுத்து வைக்க வேண்டியது நீங்கள்தான். இந்த பயணத்தில் உங்களுக்கு துணை புரியும் மிக சக்தி வாய்ந்த உணர்வு நன்றியுணர்வு. உங்களுக்கு இன்னும் கிடைக்காத விஷயங்களுக்காக வருத்தப்படுவதை விட உங்களிடம் ஏற்கனவே இருக்கும் விஷயங்களுக்காக மனதார நன்றி சொல்ல தொடங்குங்கள். உங்கள் ஆரோக்கியத்திற்காக, உங்கள் குடும்பத்திற்காக, இந்த நொடி நீங்கள் உயிருடன் இருப்பதற்காக என நன்றி சொல்ல ஆயிரம் விஷயங்கள் இருக்கின்றன. உளவியல் ரீதியாக நன்றியுணர்வு மன அழுத்தத்தை குறைக்கிறது, மனநிலையை மேம்படுத்துகிறது மற்றும் வாழ்க்கையில் அதிக திருப்தியை தருகிறது. நீங்கள் இல்லை என்ற மனநிலையில் இருந்து இருக்கிறது என்ற மனநிலைக்கு மாறும்போது உங்களிடம் மேலும் பல நல்ல விஷயங்களை கொண்டு சேர்க்கும் வாய்ப்புகளை நீங்கள் கவனிக்க தொடங்குவீர்கள். எனவே தினமும் ஐந்து நிமிடங்கள் உங்களிடம் உள்ள ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லுங்கள். உங்கள் கவனத்திற்கு வரும் சிறிய அறிகுறிகளையும் தவறவிடாதீர்கள். சரியான வாய்ப்பு வரும்போது தயங்காமல் நம்பிக்கையுடன் முதல் அடியை எடுத்து வையுங்கள். உங்கள் தெளிவான எண்ணமும் உறுதியான நம்பிக்கையும் நன்றி உணர்வுடன் கூடிய செயல்பாடும் இணையும் போது உங்கள் கனவுகள் நிஜமாவதை யாராலும் தடுக்க முடியாது. நண்பர்களே, இன்றைக்கு நாம் பார்த்த இந்த மூன்று வழிகளையும் சுருக்கமாக பார்ப்போம். உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை மிக தெளிவாக வரையறுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இலக்குகளை உணர்வுடன் எழுதி அது ஏற்கனவே கிடைத்தது போல நம்பி நேர்மறை வாக்கியங்களை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். உங்கள் கவனம் காட்டும் வாய்ப்புகளை கவனியுங்கள். கிடைத்தவற்றுக்கு நன்றி சொல்லுங்கள். சரியான நேரத்தில் தயங்காமல் செயல்படுங்கள். இந்த மூன்று வழிகளில் எந்த வழியை நீங்கள் உடனடியாக பின்பற்றப் போகிறீர்கள் என்பதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நிச்சயம் ஒரு லைக் கொடுங்கள். இது போன்ற ஆழமான விஷயங்களை தெரிந்து கொள்ள நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். இறுதியாக ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். இந்த உலகின் மிகப்பெரிய சக்தி உங்களுக்கு வெளியே இல்லை, அது உங்களுக்கு உள்ளேதான் இருக்கிறது. உங்கள் எண்ணங்கள், உங்கள் உணர்வுகள், உங்கள் வார்த்தைகள் மற்றும் உங்கள் நம்பிக்கைகளில்தான் அந்த சக்தி அடங்கியுள்ளது. இந்த நுட்பங்கள் உங்களை நீங்களே மேம்படுத்திக் கொண்டு உங்கள் வாழ்க்கையை நீங்களே வடிவமைத்துக் கொள்வதற்கான உளவியல் கருவிகள். நம்பிக்கையுடன் தொடங்குங்கள். உங்கள் கனவுகள் அனைத்தும் நனவாக என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.